ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நான் வந்து ரொம்ப வந்து தொந்தரவு கொடுக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எங்கள் சித்திக்கிட்ட சொன்னேன். அதுக்கு உடனே எங்கள் சித்தி சொன்னாங்க, ஏம்மா அப்படிலாம் நினைக்கிற, நாங்கள் அது மாதிரிலாம் நினைக்கல, நீ ஏன் அப்படி நினச்சிட்டு இருக்க அப்படின்னோடனே, இல்லை சித்தி, அம்மா அப்பா வந்து எங்களை வேண்டான்னு சொல்லிவிட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. நீ வந்து எங்கள் மேலே இருக்கிற பாசத்தினால சித்தாப்பா கிட்டேலாம் பேசி வாங்கிட்டு என்னையும் தம்பியும் நீ இத்தனை வருஷமாக கிட்டத்தட்ட 7 வருஷமாக பார்த்துக்கிட்ட. நான் இப்போ வந்து படித்து நல்லபடியாக வேலைக்கு போயிட்டேன். இனிமேவும் வந்து உனக்கு தொந்தரவு கொடுக்கணுன்னு நான் எதிர்பார்க்கல. நான் இனிமேல் தம்பி ஃபீஸ் எல்லாம் நானே எல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னோடனே, நீ ஏன் சித்தப்பாவை பற்றி நினைக்கிற, நான் வந்து சம்பாதிக்கிறேன், வேலை பார்க்குறேன், எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நான் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் ஏன் கவலைப்படுற, அதெல்லாம் நினைக்கிற? நீ வந்து உன் மேரேஜுக்கு நீ எடுக்கிற சம்பளத்துலேருந்து கொஞ்சம் சேவ் பண்ணு, சேவ் பண்ணி உன் மேரேஜுக்கு என்ன இதோ அதை நீ வந்து பார்த்து இது பண்ணிக்கணும், உனக்கு சேவிங்ஸை நீ தான் வந்து சேர்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி சித்தி நீ சொல்கிறது கரெக்டு தான், எனக்கு புரியுது. ஏன்னா நான் வந்து எனக்கு தேவையான விஷயங்களை நான் அதை சேர்த்துக்கிட்டால் மட்டும்தான் வந்து எனக்கு வந்து ஒரு மதிப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது நீ சொல்கிறது எனக்கு புரியுது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்கு தான் நான் வந்து சொல்கிறது. ஏன்னா நம்ம வந்து என்றைக்குமே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து நம்மளுக்கு தேவையான விஷயங்களை நம்ம தான் வந்து வாழ்க்கையில் எடுத்துகிட்டு போகணுமே தவிர மற்றவங்க நமக்காக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கக்கூடாது. அதை நீ என்றைக்குமே விட்டுரு அப்படின்னோடனே, சரி சித்தி நான் வந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் சொல்கிறது எனக்கு வந்து புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா நம்ம ஒரு விஷயங்களில் வந்து என்றைக்குமே வந்து கொஞ்சம் நிலைப்பாடாக இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா நான் வந்து உங்களுக்கு தொந்தரவுன்னு நினைக்கிறேன், ஆனால் நீங்கள் வந்து அதை என்னோடய கடமையாக தான் பார்க்குறீங்க, எனக்கு இது புரியாமல் இல்லை அப்படின்னோடனே, அதுக்கு தான் நான் சொல்கிறது, உனக்கு புரியாதுன்னு கிடையாது. ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கான இதுங்கிறது நம்மளை சார்ந்ததாக தான் ஒரு சில விஷயங்கள் இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா ஒரு சில ஞாபகத்தில் வந்து நீ வந்து மற்றவங்க நம்மளை திட்டுறாங்க பேசுகிறாங்க அப்படின்லாம் நினைக்கிற, அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்து என்றைக்குமே வாழ்க்கைக்கு வந்து ஒத்து வராத விஷயங்கள். அதை நம்ம வந்து பார்த்துக்கிறது பண்ணுறதுங்கிறது அதெல்லாம் சரி வராது. நீ வந்து உனக்கு என்ன தேவையோ அதை வந்து நீ இது பண்ணிக்க, அவ்வளோதானே தவிர அதுக்கு மேலே நான் வந்து எதையும் வந்து சமாளிக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. போக போக உனக்கு வந்து என்னென்ன விஷயங்களில் எது எது வேணும் அப்படிங்கிறத நீ தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் எதுவும் உங்களுக்காக வந்து சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, சரி ஓகே நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, என்னால் முடிஞ்ச விஷயங்களை நான் பார்த்துக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு என்னால் எந்த அளவுக்கு வந்து இங்கே பார்த்துக்க முடியுதோ அதை வந்து நான் பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிறேன், நீ அதுக்கு மேலே யாரையும் எதுக்காகவும் வந்து சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீ சொல்கிறது எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எதுக்குமே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு காரணமாக இருக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மள சார்ந்ததாக தான் இருக்குது. அதனால நீ முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து செஞ்சுக்கிட்டு நீ இருந்தீங்கனாலே போதும். அதுக்கு மேலே வந்து நான் யாரையும் எதுக்காகவும் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து சொல்லணும்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த விஷயத்துலையும் எதுவுமே வந்து ஒரு சில விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான இதுங்கிறது நீங்கள் வந்து என் மேலே பாசமாக இருக்கிறது தான் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். வாழ்க்கையில் வந்து எங்கள் அம்மா அப்பா வந்து சரியில்லை அப்படி இல்லைனாலும் நீங்கள் எனக்கு சித்தியாக கிடச்சதுக்கு நான் தான் வந்து இது பண்ணணும். எங்கள் அம்மாவோட இடத்துலேருந்து நீங்கள் தான் வந்து எனக்கு எல்லாமே பண்ணியிருக்கிறீங்க, செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, எனக்கு புரிகிறது, உங்களுக்கு புரியும், புரியாதவங்களுக்கு நம்ம எதுவும் சொல்லி புரிய வைக்க முடியாது. மற்றவங்க பார்வையில் வேணால் நான் வந்து ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்க மாதிரி தெரியலாம், அதெல்லாம் உங்களோட நல்லதுக்காக தான்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு.